எத்தனை நாள் இருக்கும் தண்ணி வந்து?
ஒரு வாரம் இருக்கும்.
ஒரு வாரம் இருக்குமா? நல்ல தண்ணி.
ஆ
ஆஹா, தண்ணி வரல இன்னும்.
வரல.
குடிக்கிறதுக்கு என்ன பண்ணுறீங்க?
என்ன ஏதோ கொஞ்சோண்டு வச்சுக்கிட்டு தான் குடிக்கிறோம்.
இருக்கிறத வச்சு தான் குடிக்கிறீங்க.
ஆமாம்.
சரி சரி சரி, தண்ணி வரத்துக்கான நடவடிக்கை எடுக்க சொல்லுவோம்.
ஆ
சரி, கஷ்டம் ஆனால் போய் பிடிக்கணும்.
சரி. ஆமாம்.
சரி சரி. வந்து தண்ணி சேரல, நல்ல தண்ணி, அதனால தான் இந்த மாதிரி நடக்குது. கேட்டால் அப்பப்போ வந்து பைப்பு பழுது அடைஞ்சிருச்சு, உடஞ்சி போச்சு. அப்படியே பைப்பு பழுதடைஞ்சாலும் உடஞ்சிருந்தாலும் கூப்பிட்டா அரை மணி நேரத்தில் வந்து அந்த பைப்பை சரி பண்ணி கூடிய அளவுக்கு அதிகாரிகள் மெத்தனம் காட்டி வருகிறார்கள். இதுதான் நடந்துகிட்டு இருக்குது. அப்போது இந்த ஊராட்சி மன்றத்தில் ஏற்பட, இது நான் சொல்கிற இந்த ஒரு ஊராட்சி இல்லை, இப்படி எல்லா ஊராட்சிகளிலும் இருக்கலாம். அப்போ உங்கள் ஊராட்சிகளில் நடைபெறக்கூடிய இந்த பகுதிகளில் குறிப்பாக நான் வந்து எடுத்திருக்கிற சில பேர் அந்தந்த ஊரில் போய் கேட்கும்போது சிரமமாக இருக்குது. பாருங்கள், ஒரு மாற்றுத்திறனாளிக்கு தண்ணி கிடைக்கல. ஒரு உதாரணத்தை சொல்கிறேன். இப்போ நம்மளாம் கூட ஒரு இடத்துக்கு போய் தண்ணி வாங்கிட்டு வந்துடலாம். ஆனால் அந்த மாற்றுத்திறனாளி எப்படி வாங்க முடியும்? அவர் குடும்பத்தை நடத்துறதே சிரமம். அப்போ இந்த மாதிரியான விஷயங்களை, வணக்கம், நாமக்கல் மாவட்டம் புதுச்சத்திர ஒன்றியம் செல்லப்பம்பட்டி ஊராட்சி, அதுக்குட்பட்ட ஒரு குக்கிராமமான மேற்கு பாலப்பட்டியிலிருந்து நாம் இப்போது இந்த காணொலியை பதிவிடுறோம். குறிப்பாக இப்போது தமிழ்நாடு அரசானது ஒவ்வொரு ஊராட்சியிலையும் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக, உதாரணத்துக்கு ஒரு தெருவிளக்கு எரியல, அல்லது சாலையில் பழுதடைஞ்சிருக்கு, போக்குவரத்துக்கு இடையூறாக இருக்குது, அதை தாண்டி வந்து அந்த அந்த பகுதிக்கு வந்து குடிநீர் வசதி இன்னும் தொடர்ச்சியாக கிடைக்கல, இப்படி அடிப்படையான தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக உடனடியாக நடவடிக்கை எடுக்கிறதுக்காக நேரடியாக, அதாவது அந்த ஊராட்சி மன்றமோ அல்லது ஒன்றிய அளவிலான வட்டார வளர்ச்சி அலுவலரோ மாவட்ட அளவிலான மாவட்ட ஆட்சியர் அலுவலகமோ இதையெல்லாம் தாண்டி நேரடியாக தலைமைச் செயலகத்தில் இந்த ஒவ்வொரு கிராமத்துலேயும் என்ன பிரச்சனைகள் இருக்கோ அதை தீர்ப்பதற்கான ஒரு எண்ணை கொடுத்துருக்காங்க. அந்த எண் தான் இப்போ நாம் கீழே பார்த்துட்டு இருக்கிற இந்த தொடர்பு எண். இந்த தொடர்பு எண்ணுக்கு வந்து நாம் நம்ம உதாரணமாக நம்ம ஊரில் தெருவிளக்கு எரியல அப்படின்னா தமிழ்நாடு அரசு கொடுத்துருக்கக்கூடிய புகார் தெரிவிக்கக்கூடிய எண் வந்து நூற்றி ஐம்பத்தி அஞ்சு முந்நூற்றி நாற்பது. இந்த எண்ணிற்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். நூற்றி ஐம்பத்தஞ்சு முந்நூற்றி நாற்பதுன்னு போட்டு நீங்கள் வந்து தொடர்பு கொண்டீங்கன்னா அங்கே வந்து உங்களுக்கு கொஞ்ச நேரம் காத்திருக்க சொல்லுவாங்க. உங்கள் உங்கள் புகாரை வந்து பதிவு செய்கிறதுக்குரிய அந்த இடத்துக்கு. இது வந்து இயல்பாக வந்து ஆட்டோமேட்டிக்காக கணினியில் நடந்துகிட்டு இருக்கும். அந்த அந்த தொடர்பு எண் க அந்த சூரிய நபருக்கு கிடைத்த உடனே உங்கள் புகாரை வந்து பதிவு செய்வாங்க. அப்போ நீங்கள் புகாரை பதிவு செய்யும் போது நீங்கள் முதல்ல மாவட்டத்தை தெரிவிக்கணும், ரெண்டாவது ஒன்றியத்தை தெரிவிக்கணும், நகராட்சினா நகராட்சி தெரிவிக்கணும், அதுக்கப்புறம் ஊராட்சினா ஊராட்சி மன்றம், எந்த செல்லப்பட்டி ஊராட்சின்னு நாங்கள் சொல்லியிருக்கோம். அப்புறம் உங்கள் நீங்கள் வசிக்கக்கூடிய கிராமம் பகுதி, எந்த பகுதியில், உதாரணத்துக்கு அந்த ஒரு குறிப்பிட்ட அந்த லொக்கேஷனை சரியாக சொல்லணும். எதுக்குன்னா இந்த மின் விளக்குக்கெல்லாம் அந்த லொக்கேஷனை சரியாக சொல்லணும். நீர் மேல்நிலை நீர் நீர்த்தேக்க தொட்டி இருந்ததுன்னா அதுவும் கரு குறிப்பிட்ட ஏரியா வந்து இந்த இந்த பகுதின்னு சொல்லுங்கள். இப்படி புகாரை வந்து தெரிவித்து உங்களுடைய குறைகளை நாங்கள் நீங்கள் வந்து நிவர்த்தி செய்து கொள்ளலாம். அதுக்கான ஒரு பெரிய வாய்ப்பு இருக்குது. தொடர்ந்து நீங்கள் வந்து இந்த புகாரை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எந்த பகுதியில் இருந்தாலும் சரி, நீங்கள் உங்கள் புகாரை நீங்கள் நேரடியாகவே கொடுக்கலாம். ஏன்னா இதை கொடுத்தாதான் உங்களுக்கான தீர்வு கிடைக்கும். இந்த எண்ணிற்கு வந்து நாம் வந்து ஒரு தொலைபேசி வாயிலாக தொடர்பு கொண்டு அவங்களுக்கு வந்து புகாரை தெரிவித்தா அவங்க புகாரை பதிவு செய்து கொண்டு உடனடியாக உங்களுக்கு ஒரு குறுஞ்செய்தி, உங்களுடைய தொலைபேசி எண்ணுக்கு ஒரு குறுஞ்செய்தியாக ஒரு மெசேஜ் வந்துடும். புகாருடைய எண்ணோட பதிவாயிடுது. அதற்குரிய அதிகாரிகள் மேலே அங்கிருந்து நடவடிக்கை எடுக்க சொல்லி அனுப்பிடுறாங்க. இப்போ உதாரணமாக இன்னும் சொல்லப்போனால், இப்போ எங்கள் பகுதியில் நாங்கள் வசிக்கிறக்கூடியது செல்லப்பட்டி ஊராட்சி. அதில் இங்கே குறிப்பாக மேற்கு பாலப்பட்டி, மேற்கு பாலப்பட்டி காலனி, பொம்மைக்குட்டைமேடு, அதே போல் இங்கே வந்து பார்த்திங்கன்னா கிழக்கு பாலப்பட்டி, பாலப்பட்டி புதூர், ஓஞ்சத்தோட்டம், அதே போல் நடுப்பட்டி, நடுப்பட்டி காலனி, புள்ளப்பநாயக்கனூர், இந்த மாதிரி இப்படி ஒரு ஐந்தாறு கிராமங்கள் வந்து இருக்குது. இது வந்து ஹைவேக்கு கிழக்கு புறமாக அமைஞ்சிருக்கு. அதே ஒட்டி அங்கே ஜெயந்தி காலனி, எம்ஜிஆர் காலனி, இப்படி பல்ல பல சிற்று சிறு சிறு கிராமங்களாக இங்கே இருக்குது. இந்த பகுதியில் வாழக்கூடிய மக்களுக்கு எல்லாமே குறிப்பாக அடிப்படை தேவையாக, நீங்கள் மற்றதெல்லாம் கூட அப்புறம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறாங்க கொஞ்சம் கொஞ்சம், ஆனால் அதுவும் கூட நம்ம அது கொண்டு போய் சேர்க்கணும் இந்த தகவலையும். ஒரு லைட்டு தெருவிளக்கு எரியலைன்னா அந்த பாதையின் வழியாக போகிறதுக்கு சிரமமாக இருக்கும். ஆண்கள் போகிறதுக்கே சிரமமாக இருக்கும். குறிப்பாக பெண்கள் அதை விட சிரமப்படுறாங்க. அவங்க வந்து கூலி வேலைக்கு நே இரவு நேரத்தில் போயிட்டு வரும்போது அந்த சாலை வழியாக வரும்போது மின் விளக்குகள் சரியாக எரியாத போது அப்படி கிராமப்புறங்கள்லேயே ஒரு சில விபத்துகள் நடந்தது. அப்படி விபத்துகள் நடந்து சில பேருக்கு வந்து உயிர் போனதெல்லாம் கூட உண்டு, கை கால் உடைந்தவர்கள்லாம் கூட உண்டு. அப்போது இந்த பாதிப்புகளை தடுக்கிறதுக்கு அடிப்படையாக வந்து இன்றைக்கும் பார்த்திங்கன்னா கிராமங்களில் கம்பம் அங்கங்கே மின் விளக்கு எரிய வைக்க வேண்டிய மின்சார துறையில் வந்து மின் விளக்குக்கு தேவையான அந்த உபகரணங்கள்லாம் அதை கம்பத்தையெல்லாம் நட்டு வச்சுருக்காங்க. மின் கம்பமெல்லாம் இருக்குது. ஆனால் அதில் லைட்டு போட்டு அதை வந்து வெளிச்சப்படுத்தி அந்த பொதுமக்களுக்கு பாதுகாப்பு ஏற்படுத்தணும். குறிப்பாக இரவு நேரங்களில் அந்த மின் விளக்கு இல்லாத பகுதியில் திருடர்கள் வந்து அந்த பொருட்களை வந்து சு களவாடி போகிறது இப்படியெல்லாம் நடக்கிறது, அதெல்லாம் அதில் தான் தடுக்க முடியும். இதோட அந்த பகுதிக்கு வந்து ஒரு சிசிடிவி கேமரா இதெல்லாம் இருந்தால் தான் அதை பாதுகாக்க முடியும். அப்படி சில கிராமங்கள்லாம் வந்து முன்னெடுத்திருக்காங்க. முறையாக வீதிக்கு வீதி அந்த சிசிடிவி கேமரா வச்சுருக்காங்க, ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் வச்சுருக்காங்க.
கிராம நிர்வாக அலுவலகத்தில் வச்சுருக்காங்க. ஏன்னா இப்போ அங்கங்கெல்லாம் லஞ்சமும் வாங்கக்கூடாது, அப்படி ஊழல் செய்யக்கூடாதுங்கிறதெல்லாம் முன்னெடுத்து செய்கிறாங்க. ஆனால் இதையெல்லாம் தாண்டி பார்த்தீங்கன்னா இப்போ செல்லப்பம்பட்டி கிராமங்களில் நாங்கள் வசிச்சுக்கிட்டு வர பகுதியில் தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா பத்து நாளுக்கு ஒரு தடவை நல்ல தண்ணி குடிநீர் வர்றது, அப்புறம் கேட்டால் அங்கே பைப் உடஞ்சி போச்சுன்னு சொல்கிறது, இப்படிலாம் நல்லா நடந்துகிட்ருக்கு. நாங்கள் இப்போ இதெல்லாம் கொஞ்சம் அலசி ஆராயும் போது எங்கே இது என்ன எங்கே குற்றம் நடந்துகிட்ருக்குது அப்படிங்கிறது பார்க்கும்போது, குறிப்பாக புதன்சந்தை ஏரியாவிலிருந்து, அதுக்கு முன்னாடி எப்படின்னு தெரில, இன்னும் அதையும் பார்த்தா தான் தெரியும், நம்ம பார்த்த வரையிலும் புதன்சந்தை பகுதியிலிருந்து செல்லப்பம்பட்டி, அதை தாண்டி பொம்மைக்குட்டமேடு, அப்புறம் மேற்கு பாலப்பட்டி, நடுப்பட்டி, கிழக்கு பாலப்பட்டி, ஓஞ்சத்தோட்டம், ஓஞ்சத்தோட்டத்துக்கு தண்ணியை போகிறதில்ல ஒரு பக்கம், அப்புறம் பாலப்பட்டி புதூர், இந்த பகுதிக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா குடு தண்ணி வந்து சே வந்து சேர்றதில்ல. புதன்சந்தை வரலும் வந்து சேருதான்னு அதையும் நம்ம பார்க்கணும். இருந்தாலும் புதன்சந்தை தாண்டி இந்த பகுதிக்கெல்லாம் வந்து குடிநீர் வந்து வரல. எம்ஜிஆர் காலனி, ஜெயந்தி காலனி இப்படி வருதுன்னா அது என்றைக்கோ ஒரு நாள், பத்து நாளைக்கு ஒரு தடவை, அஞ்சு நாளைக்கு ஒரு தடவை, இப்படி ஏதாவது ஒரு காலதாமதப்படுத்தி தான் தண்ணி வருது. இன்னும் சொல்லப்போனால் இந்த தண்ணி வந்து மக்களுக்கு வந்து அத்தியாவசிய தேவை குடி தண்ணீர். இந்த குடி தண்ணீர் வந்து ஆற்று நீராக வருது. காவிரி மேட்டூர் அணையிலிருந்து காவிரி தண்ணியாக வருது. இந்த காவிரி தண்ணீரை எல்லோருக்கும் பகிர்ந்து கொடுக்கறதுக்கான முயற்சி ஏன் இவங்க எடுக்கலை, அதுக்கு என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தா, சில பேரை நாங்கள் கேட்கும்போது, இப்போ நாங்கள் நேரடியாக நம்ம பார்த்ததில்ல, இருந்தாலும் சில பேரை பொதுமக்கள் மத்தியில் என்ன காரணத்துக்காக இந்த மாதிரி வரல அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை சொல்லுங்கன்னு சொல்லும்போது அந்த பகுதி மக்களில் என்ன சொல்கிறாங்கன்னா, குறிப்பாக இந்த நல்ல தண்ணீரை, ஆற்று நீரை, காவிரி ஆற்று நீரை வழியிலே புதன்சந்திக்கு பகுதியிலையோ அல்லது புதன்சந்திக்கு முன்னாடியோ எங்கேயோ தடுத்து நிறுத்தி அந்த தண்ணியை வந்து விற்பனை செய்வதற்காக பயன்படுத்துகிறார்கள் என்ற ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. அதே போல் அப்படி தாண்டி அந்த பகுதியை அங்கே பிடிச்சது போக அப்புறம் தாண்டி வந்தால் அந்த தண்ணி இந்த பகுதிக்கு வரும்போது நல்ல வசதி படைத்தவர்கள் அந்தந்த வீட்டில் இப்போ இயல்பாக வந்து பார்த்தி எல்லா வீடுகளுக்கும் ஒரு இன்ச்சு பைப்புன்னு நினைக்கிறேன், அது பார்த்தா தெரியும். ஆனால் இயல்பாக எல்லாத்துக்குமே ஒரு இன்ச்சு பைப்பு தான் போட்டிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஒரு இன்ச்சு பைப்பு தான் எல்லா வீடுகளுக்கும் போட்டிருக்கோம், வீட்டு குடிநீர் திட்டத்தில் வருது. ஆனால் சில வீடுகளில் பெரிய பைப்பு, ரெண்டு இன்ச்சு பைப்பு, மூணு இன்ச்சு பைப்பு, இந்த மாதிரி, அதாவது கூடுதலாக தண்ணி அவங்களுக்கு மட்டும் நல்லா போகிற மாதிரியும், இன்னும் சில பேருக்கு நேரடியாக அந்த பைப்பு வருது பாருங்க, அந்த வர்ற நேரடி த பைப்பில், அதாவது எல் பெரும்பாலும் எல்லோருக்குமே ஒரு நீர்த்தேக்க தொட்டிக்கு மேலே ஏறின பிறகு அங்கிருந்து தொட்டியின் மூலமாக ஒவ்வொரு வீடுகளுக்கு வரும். ஆனால் சில பேருக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, சொல்லியிருக்கிற குற்றச்சாட்டு, வர்ற வழியில் அந்த ஆற்று நீர் வர்ற வழியிலேயே அந்த பைப்புலேயே நேரடியாக சில பேருக்கு வந்து இணைப்பு கொடுத்துருக்காங்க. அப்போ அவர்களுக்கும் இந்த தண்ணி வந்து நேரடியாக அவங்க வச்சிருக்கிற நிலத்தடி நீர் தொட்டிக்கு நேரடியாக போய் சேருது. இப்படியெல்லாம் இருக்கிறதுனால தான் தண்ணி வந்து நம்மளுடைய இந்த நீர் நீர் தொட்டிக்கு வந்து வந்து தண்ணி சேரல, நல்ல தண்ணி, அதனால தான் இந்த மாதிரி நடக்குது. கேட்டால் அப்பப்போ வந்து பைப்பு பழுதடைஞ்சிருச்சு, உடஞ்சி போச்சு. அப்படியே பைப்பு பழுதடைஞ்சாலும் உடஞ்சிருந்தாலும் கூப்பிட்டா அரை மணி நேரத்தில் வந்து அந்த பைப்பை சரி பண்ணி கூடிய அளவுக்கு அதிகாரிகள் மெத்தனம் காட்டி வருகிறார்கள். இதுதான் நடந்துகிட்டு இருக்குது. அப்போது இந்த ஊராட்சி மன்றத்தில் ஏற்பட, இது நான் சொல்கிற இந்த ஒரு ஊராட்சி இல்லை, இப்படி எல்லா ஊராட்சிகளிலும் இருக்கலாம். அப்போ உங்கள் ஊராட்சிகளில் நடைபெறக்கூடிய இந்த பகுதிகளில் குறிப்பாக நான் வந்து எடுத்திருக்கிற சில பேர் அந்தந்த ஊரில் போய் கேட்கும்போது சிரமமாக இருக்குது. பாருங்கள், ஒரு மாற்றுத்திறனாளிக்கு தண்ணி கிடைக்கல. ஒரு உதாரணத்தை சொல்கிறேன். இப்போ நம்மளாம் கூட ஒரு இடத்துக்கு போய் தண்ணி வாங்கிட்டு வந்துடலாம். ஆனால் அந்த மாற்றுத்திறனாளி எப்படி வாங்க முடியும்? அவர் குடும்பத்தை நடத்துறதே சிரமம். அப்போ இந்த மாதிரியான விஷயங்களை இதனால இப்போ தண்ணீர் வந்து வரல அப்படிங்கிறத நான் கொடுத்துருக்கிற இந்த, அதாவது இந்திய தமிழ்நாடு அரசானது கொடுத்துருக்கக்கூடிய இந்த தொடர்பு எண்ணுக்கு ஒவ்வொருத்தரும் நீங்கள் தொடர்பு கொண்டு தெருவிளக்கு எரியலையா, குடிநீர் வசதி உங்களுக்கு வரலையா, அல்லது சாலை சரியாக இல்லையா, உடனடியாக இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் வந்து புகாரை கொடுங்க. நீங்கள் இருக்க இருந்த இடத்துலேருந்தே கொடுக்கலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு அடிப்படை தேவைகளில் இப்போ பெரும்பாலும் இந்த மூணு தேவைகள் தான்: குடிநீர், மின்விளக்கு வசதி, சாலை வசதி, இந்த மூணும் தான். இதில் உங்களுக்கு ஏதாவது குறைபாடு இருந்தால் உடனடியாக இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தொடர்பு கொண்டு உங்கள் புகாரை வந்து பதிவு செய்யுங்க. ஏன்னா நீங்கள் கேட்காததுனால தான் உங்களுக்கு அதெல்லாம் செய்யப்படலை. அதனால் உறுதியாக உங்களுக்கு இது கிடைக்கும். நான் வந்து இது வந்து புகாராக பதிவு செஞ்சுருக்கேன், ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். ஆனால் முறையாக அந்த அதிகாரிகள் வந்து அலட்சியம் காட்டி வர்றதுனால இந்த முறையும் இந்த புகாரை நம்ம பதிவு செஞ்சுருக்கோம். ஆனால் உங்களுக்கும் அடிப்படை தேவைகளில் குறைகள் இருந்தால் நீங்களும் இந்த எண்ணிற்கு, தமிழ்நாடு அரசு கொடுத்திருக்கிற இந்த எண்ணிற்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வோம். நன்றி, வணக்கம். உங்களோடு காந்திவாதி ரமேஷ். இன்னும் சொல்லப்போனால் அந்த கிராமத்தில் ஏழை எளிய மக்களுக்கு கலைஞர் வீடாகட்டும், அல்லது முதலமைச்சர் க திட்டத்தில் வரக்கூடிய வீடாகட்டும், பிரதமர் மந்திரி திட்டத்தில் வரக்கூடிய வீடாகட்டும், அந்த ஏழை எளிய மக்களுக்கு போய் சேர்றது குறைவாக இருக்குது. இது இந்த கிழக்கு பாலப்பட்டி, கிழக்கு பாலப்பட்டியில் தான் நீங்கள் இருக்கிறீங்க.
கிழக்குப்பாளையம். ஆமாங்கண்ணா.
சரி, இந்த பக்கம் வந்து இப்போ உங்களுக்கு குடிக்கிற தண்ணி, நல்ல தண்ணி வந்து எத்தனை நாள் ஆகுது?
இன்றைக்கி பத்து பதினஞ்சு நாளாக போகுது.
பதினஞ்சு நாள் ஆகுது. இப்படி அடிக்கடி இந்த மாதிரி தான் வருதா இல்லை?
அடிக்கடி இந்த மாதிரி தான் வருது.
ஆஹா, தொடர்ச்சியாக இப்போ எத்தனை இப்போ பத்து நாள் ப ப மேலே வரல?
வரல.
ஆஹா, நீங்கள் ஏதாவது புகார் கொடுத்தீங்களா இந்த மாதிரி தண்ணி வரல?
புகார் யாருக்குமே கொடுக்கல நாங்கள்.
கொடுக்கல.
கொடுத்தாலும் பார்க்க மாட்றாங்க.
ஆஹா, சரி சரி. இப்போ நீங்கள் மாற்றுத்திறனாளியாக இருக்கிறீங்க.
ஆமாங்கண்ணா.
இப்போ உங்களுக்கு வந்து இப்போ கலைஞர் வீடு கட்டும் திட்டத்தில் வந்து முன்னாடி வந்து முதலமைச்சர் வீடு கட்டும் திட்டம் இருந்தது, பிரதமர் வீடு கட்டும் திட்டம் இருந்தது.
சரிங்கண்ணா.
இப்போ கலைஞர் வீடு கட்டும் திட்டம் வந்திருக்குது. இதில் ஏதாவது ஒன்று உங்களுக்கு தேர்வு செஞ்சாங்களா இது வரலும்?
சரிங்க. இது வர செய்யலைண்ணா. எழுதி எழுதி கொடுத்து எழுதி எழுதி கொடுத்து அந்த லிஸ்ட்டு கூட வச்சுருக்கிறேன்.
ஆனால் நீங்கள் கேட்டிங்களா? ஆ, ஓ, அந்த இதெல்லாம் வச்சுருக்கீங்க, எழுதி கொடுத்ததெல்லாம்.
எந்த வச்சுருக்கிறேன். ஆமாங்கண்ணா.
சரி, உங்களுக்கு மாற்றுத்திறனாளின்னு சொல்லியும் கொடுக்கல உங்களுக்கு.
கொடுக்கல.
ஆஹா,
அஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க வீடு கட்டுறதுக்கு
எதுக்கு? அவங்களுக்கு நீங்கள் எதுக்கு தர்றீங்க?
இல்லை, அஞ்சு லட்ச ரூபா இருந்தால் சொல்லுப்பா வீடு கட்டலாம் அப்படிங்கிறாங்க.
ஐயா ஆஹா சரிங்க.
கலெக்டர் ஆஃபீஸுக்கு போனேன், மனு கொடுத்துருந்தேன்.
ஆ
நாளை நாளையில என்னை தேடி வந்துட்டாங்க.
ஆ
வந்து அவங்க அந்த வார்த்தை சொல்கிறாங்க,
ஓ, வந்தவங்க உங்கள்கிட்ட அஞ்சு லட்சம் கேட்குறாங்க.
அஞ்சு லட்ச ரூபா வச்சுக்கோ கையில்.
முதல்ல வச்சுக்கிட்டா தான் நாங்கள் வந்து வருவோங்கிறாங்க, தருவோம், தே தேர்வு செய்வோங்கிறாங்க.
ஆமாம், ஆமாங்கண்ணா.
சரிம்மா, சரிங்க, நான் பார்த்துக்கலாம், சொல்கிறேன்.
சரிங்கண்ணா. ஆ,
ரைட். உங்கள் பேர்?
என் பேர் மணிகண்டன்.
சரிங்க, ரைட். அம்மா, நீங்கள் வந்து நடுப்பட்டி காலனி பகுதியில் இருக்கிறீங்க.
ஆமாம்.
எத்தனை நாள் ஆச்சு உங்களுக்கு நல்ல தண்ணி இங்கே வந்து?
நல்ல தண்ணி வந்து இப்போ ரெண்டு மூணு நாலு மாதம் ஆச்சுங்க.
ரெண்டு மூணு மாதம் ஆச்சு.
ஆமாம்.
அதுக்கு முன்னாடி தொடர்ச்சி.
அதுக்கு முன்னே வ அதுவும் வந்தால் ஒரு நாளைக்கு வந்தோமுன்னா ஒரு ஒரு மாதம் வரதில்லை, ஒரு இருபது வாரதில்லை. இப்படி திரும்ப இப்போ வரதே இல்லை.
சரி, அப்போ தண்ணிக்கு என்ன தான் பண்ணுறீங்க?
தண்ணி நாங்கள் பன்னெண்டு ரூபா போட்டு தான் வாங்குகிறோம்.
ஒரு குடம்.
குடம் குடம் பன்னெண்டு ரூபா.
ஆ
தண்ணி வருமுன்னு சொன்னாங்க, தண்ணி வரல.
ம்
அப்புறம் கொ போக விலை போட்டு தான் அப்புறம் குடிக்க வேணுமில்ல.
ம் அதான் அதான் அதான்.
ஆ ஆ ஆஹா ஆஹா இன்னும் ஆமாம்.
ஆனால் இன்னும் எடுத்து மறுபடியும் வரல, நல்ல தண்ணி வரல.
போட்டு வாங்கும்போது தண்ணி வரும் வரும்னு சொன்னாங்க, தண்ணி வரல. நாங்கள் காசு போட்டு வாங்கி தான் நாங்கள் குடிக்கிறோம். ஆ ஆ ஆ ஆ
சரிம்மா, பார்த்துக்கலாம். சரி, நான் சொல்கிறேன் அந்த தண்ணி எடுத்து விட்றதுக்கு நான் வந்து அதுக்குரிய அதிகாரிகள்கிட்ட தகவல் சொல்லி இந்த பதிவையும் நான் கொடுத்து அவங்கள வந்து நான் எடுத்து விட சொல்கிறேன்.
ஆ தகனி.
வா சுரேஷ், அவங்க நீங்கள் வந்து இப்போது பொம்மோட்டமேட்டில் வசிக்கிறீங்க.
ஆ
இந்த பகுதியில் வந்து குடி தண்ணி வந்து எத்தனை நாள் ஆகுது?
பதினஞ்சு நாள்.
ஏன் அங்கே கேட்கலையா? ஏன் தண்ணி வரலன்னு கேட்டிங்களா இல்லையா?
கேது கேதுக்கு பைப் வாங்கி போய் பைப்பு பஞ்சாயத்து காசு இல்லைங்கிறாங்க.
பைப் உடஞ்சி போச்சு.
பஞ்சாயத்து காசு இல்லைங்கிறாங்க.
யார் சொன்னா?